வணக்கம்ப்பா. ஒரு சிலருக்கு வந்து அடிக்கடி யூரின் வந்துக்கிட்டே இருக்கும். டெஸ்ட்டு பண்ணி பார்த்தா சர்க்கரை நோய் இருக்கான்னு டெஸ்ட் பண்ணி பார்த்தா இருக்காது. அது ஏன் அப்படி இருக்குன்னா, அந்த மூத்திரப்பை வந்து வலுவிழந்து போய், இப்போ ஒரு டம்ளர் தான் அது பிடிக்கும் அப்படின்னா அரை டம்ளர் வந்தப்பயே அது வலுவிழந்து போய் சீக்கிரம் சீக்கிரம் அந்த யூரின் வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அதுக்கு என்ன செய்கிறது? அந்த சிறுநீர் பையை வலுப்படுத்தணும். அதுக்கு வந்து அத்தி இலை இருக்கு இல்லையா, அத்தி மரத்து இலை, அந்த அத்தி மரத்து இலையை 10 எடுத்து சுத்தமாக கழுவிட்டு பிச்சு போட்டு உரலில் இடித்து ஒரு டம்ளர் தண்ணியை ஊற்றி சிறு தீயில கொதிக்க வச்சு 1/4 டம்ளர் ஆகணும். ஆன பிறகு காலையில் அதை குடிச்சு வரணும். இப்போ வெறும் வயிற்றுல அப்படி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சிறுநீர் பை வந்து பலப்பட்டு அந்த யூரின் வந்து எல்லாரையும் போல் போகும். பலம் இல்லாமல் தான் அடிக்கடி போகுது. ரெண்டாவது இது வந்து மலச்சிக்கலுக்கு நல்லது. வயிற்று புண்ணையும் ஆற்றும் அந்த அத்தி இலை கஷாயம். ஏன்னா அதில் துவர்ப்பு இருக்குது. துவர்ப்பு சுவையே வந்து பொதுவாக அந்த சிறுநீர் பையெல்லாம் பலப்படுத்தக்கூடியது தான். அல்சர் இருந்தாலும் வயிற்று புண்ணு இருந்தாலும் சரி பண்ணும், மலச்சிக்கலையும் சரி பண்ணும்.